Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். மூக்கையதவருக்கு மணிமண்டபம் வைக்கணும்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கச்சத்தீவு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வே இல்லை அப்படின்ற விஷயங்கள் தான் போயிட்டு இருந்ததே தவிர வந்து இதுக்கு வந்து தீர்மானம் ஏற்றுறது கூட யாருமே பண்ணலை அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த நிலையில் இன்றைக்கி சட்டசபையில் இந்த இரண்டு விஷயங்களுமே நடந்திருக்கு அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்கள் தான் முதலமைச்சராக இருக்காரோ அப்படின்ற ஒரு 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 டவுட் வருது எல்லாருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய மணிமண்டபம் வைக்கணும்னு ஒரு எவ்வளோ வருஷமாக பேசிகிட்டு இருக்காரு சீமான் அவர்கள். 2.5 வருஷம் ஆயிடுச்சு அந்த கூட்டம் நடத்தியே. இப்போ தான் அதுக்கு வந்து ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து கச்சத்தீவை மீட்கணும், கச்சத்தீவை மீட்கணும்னு சீமான் அவர்கள் படாத பாடு. யார் எந்த அரசியல் தலைவருமே இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசுனதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததே கிடையாது. சீமான் அவர்கள் மட்டும்தான் அவ்வளோ அழுத்தி அந்த கச்சத்தீவோட பிரச்சனைகளை, கச்சத்தீவில் என்னென்ன இருக்குன்றதை வந்து ரொம்ப கிளியராக சொல்லியிருந்தார். அதாவது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அதெல்லாம் காட்டுறதே கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து இந்த விஷயங்கள்லாம் பெருசாக போயிட்டுருக்கிற நிலையில் வந்து இது ரெண்டுத்தையுமே வந்து ஒரு தீர்மானம் ஏற்றிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் பெயர் வந்து அப்படியே பறந்துருக்கு. அவர் பேரை தான் சொல்லலை தவிர அவரோட தீர்மானங்கள் அவர் பேசுனது தான் ஸ்டாலின் அவர்கள் அங்கே பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. மீண்டும் மீண்டும் சீமான் அவர்களை வந்து எல்லா இடத்துலையும் குறிப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் இப்போ திருவண்ணாமலையில் வந்து மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் பேர் பலகை வைக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. என்னப்பா இதையும் சீமானவர்கள் இப்போ தானப்பா சொன்னார் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா இதை வந்து சென்னையிலையுமே அதை பண்ணியிருக்காங்க, மேயர் பிரியா அவர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே சீமானவர்கள் தான் தமிழ்நாட்டை ஆள்றாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா வந்து சும்மா மீதி தேவையில்லாத விஷயங்களை பண்ணிட்டு தேவையில்லாத இருக்கிறது தான் திமுக பண்ணிட்டு இருக்கே தவிர சீமானவர்கள் தான் மக்களுக்கு என்ன தேவை, தலைவர்களுக்கு என்ன தேவை, மூத்த தலைவர்களுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றத பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.